மடியில் கனம் இருந்தாதான் வழியில பயம். என் மடியில கனம் இல்லை, என் தொண்டர்களுக்கும் கனம் இல்லை, அதனாலதான் வழியில பயம் இல்லாம மாறாங்க. நீ வண்டியே தான் மறப்ப, பஸ்ஸையே ட்ரெயினையே மறிக்க முடியாத, ஏறி வந்துகிட்டே இருப்ப, நடப்பாங்க. இந்த விஜயகாந்த் நடந்து வருவேன். விஜயகாந்த் தரையிலையும் படுக்க முடியும், பெட்லையும் படுக்க முடியும். சாதாரண பழைய சோறு வெங்காயம் சாப்பிட தெரியும், உங்களை போல உயர்ந்த உணவான சிக்கனும் சாப்பிட தெரியும், ஃப்ரைட் ரைஸும் சாப்பிட தெரியும். எல்லாத்தையும் இந்த விஜயகாந்த் பார்த்தவன பார்க்காதவன் நினைக்காதீங்க. நீங்க வெறும் பார்த்துப்பட்டு நீங்க புதுசா பணக்காரங்கள குதிக்கிறீங்க, குதிக்காதீங்க. செந்துர பாண்டியில சொன்ன மாதிரி ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிருவ மனிதா. இதை விட நான் சொல்லுவேன், நீர்க்குமிழி படலாம் ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. முதலில் நமக்கெல்லாம் கட்டிலடா, பின்பு காலில்லா கட்டிலடா. இதுல ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க?